நண்பர்களே வணக்கம். ஆ பல காலமாகவே வந்து சோர்ஸ் கூட கனெக்டடாக இருங்க, சோர்ஸ் கூட கனெக்டடாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் யாரும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே தெரில. சோர்ஸ்னால் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்ச உயிர் சக்தி, ஆதிசக்தி, அது கூட கனெக்டடாக இருங்க. சரி, கனெக்டடாக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது கண் தான். இந்த மூன்றாவது கண் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா பீனியல் சுரபி. ஸ்தூலமாக சொன்னால் பீனியல் சுரபி, சூக்குமாக சொன்னால் பீனியல் சுரபி இருக்கிற இடம். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரினேட்டட் காம்பவுண்ட்ஸால் கெட்டு போய் கிடக்குது, குட்டி குட்டி சோறாக கிடக்குது. இப்போ அது சரி பண்ணதுக்கு என்ன வழி? ஒரு மினிமம் எக்ஸசைசஸ், சில பல பயிற்சிகள், கவனத்திட்டங்கள், இப்படி தான் இருக்குது. போகரை பொறுத்த வரைக்கும் போகநாதர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சோர்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு ரெண்டு வழி சொல்கிறார். ஒன்று வாசி வித்தை, இன்னொன்று கேசரி வித்தை. வாசி வித்தை, கேசரி வித்தை. கேசரினா சிங்கத்தின் தலைவன், சிங்கம்னு அர்த்தம். கேசரினா சிங்கம், அதாவது வித்தைகளின் தலைவன் அர்த்தம். வாசி வித்தை இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, வாசி யோகம். அது என்ன கேசரி வித்தை? இந்த முத்திரைகளில் சாம்பவி, கேசரி, அதுக்கப்புறம் இன்னொரு வித்தை இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா பைரவி. ஆனால் இப்போ நம்ம பேச போகிறது கேசரி பற்றி மட்டும்தான். இந்த கேசரி வித்தை மட்டுமே சாம்பவி வித்தையையும் உள்ளடக்கியது. இப்போ ஒருத்தன் கேசரி வித்தை பண்ணுறான்னா அது உள்ளேயே சாம்பவி அடங்கி இருக்குன்னு அர்த்தம். தனியாக அவன் சாம்பவி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது, கேசரி வித்தை தானாக விழ வேண்டும். இந்த கேசரி முத்திரை தானாக வந்து அங்கே போயிட்டு காந்தம் போல போய் பொருந்தணும். அப்படி இவன் இருக்கணும். அப்படி இவன் அருள் பெற வேண்டும். அருள் பெற முயன்று அருளை பெற வேண்டும். அது தானாக நடக்கணும். இவன் முயற்சி செஞ்சு அதை அடையிறது கிடையாது. இவனுடைய வெளிப்பாட்டினால் இறை சக்தி ஒரு குரு மூலமாகவோ அல்லது பக்தி ஈடுபாட்டில் இருக்கும் பொழுதோ ஏதேனும் வழியில் வந்து கேசரி வித்தையை தானாக செயல்பட வைத்து கேசரி முத்திரை தானாக விழ வேண்டும். இதை தான் வந்து திபெத்திய ஞானசித்தர்களும் சொல்கிறாங்க. எல்லாம் கரெக்ட் சார், நான் எப்படி தயாராகிறது? உணவு பழக்கம் சரி கிடையாது, மனப்பழக்கமும் சரி கிடையாது. மனப்பழக்கம் என்ன சரி கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, உலகியல் வெற்றி பெற வேண்டும், ஆன்மீக வெற்றி பெற வேண்டும், இப்படி ரெண்டு விதமாக மக்கள் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஒரு மனிதனாக வெற்றி பெற வேண்டும் எவனும் நினைக்கிறது கிடையாது. இயல்பு வாழ்க்கை, கிடைச்ச வாழ்க்கையை நிம்மதியாக வாழுறதுன்னு என்ற எண்ணமே எவனுக்கும் கிடையாது. எதையாவது ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு அதை நோக்கி ஓடுறது. இயல்பு வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் அறவே கிடையாது. அந்த எண்ணம் இருக்கிறவனுக்கு தான் உண்மையான கேசரி வித்தை கிடைக்கும். எளிமையான மனம் கொண்டவர்கள், மிகப்பெரிய ஞானிகள், யோகிகள்லாம் ரகசியமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் துண்டு துக்கடா லக்கடா புக்கடாலாம் கொஞ்சம் ஃபேமஸாக இருப்பாங்க. இதானே உண்மை. இது நான் இப்போ பொதுமக்களின் மனசாட்சிக்கே விட்டு விடுகிறேன். அது உண்மை என்று எல்லோரின் மனசாட்சிக்கும் தெரியும். சுற்றி வளைச்சி பேச வேண்டாம். மூன்றாவது கண்ணை தூண்ட வேண்டும், அவ்வளோதான் விஷயம். அதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கின்றன பார்த்தீங்கன்னா, உணவு முறை தடை தான் மிகப்பெரிய தடை. ஃப்ளோரினேட்டட் காம்பவுண்ட் எல்லாம் எல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அடித்து தூக்குறானுங்க. எல்லாம் எல்லாம் ஓவர் ப்ரிசர்வேட்டிவ்ங்க. அப்படியே ஃப்ளோரினேட்டட் காம்பவுண்ட்ஸும் இருக்குது எல்லாம். அதனால் வந்து மூன்றாவது கண் எனப்படும் இந்த பீனியல் சுரப்பி வந்து பலமிழந்து போயிடும். அது மட்டும் இல்லை, அது இறுகி போய் விடுகிறது. It becomes calcified, கல் போல் இறுகிவிடும். ஒன்றும் பண்ண முடியாது, வச்சுக்கிட்டு மேல்நிலைகளுக்கு செல்ல முடியாது. ஸோ அதை இப்போ மீட் எடுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற ஆராய்ச்சியில் சித்தர்களின் அருளால் நான் இயக்கப்பட்டேன்னு தான் சொல்லணும். போகரின் அருளால் இயக்கப்பட்டேன். அப்படி இருக்கும்பொழுது ஒரு பல்பொடி உருவானது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நாயுருவியை அதிக அளவில் சேர்த்திருக்கின்றோம். இந்த நாயுருவி மூளை செல்களுக்கு, குறிப்பாக பீனியல் சுரபிக்கு புத்துணர்ச்சி ஊட்டும். வழக்கம் போல் எல்லா பல்பொடியிலும் இருக்கக்கூடிய இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், மாசிக்காய், மருதம்பட்டை, சுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி இயற்கையான இனிப்பு சுவையை கூட்ட அதிமதுரம், அது குறிப்பாக வந்து வறட்டு இருமல் வராது. ஸோ இப்படி இத்தியாதிகள் இருக்கின்றன. இது கூடவே நாயுருவி இருக்கிறது. அக்கராந்தஸ் ஆஸ்பரா என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். இது வந்து டென்டிஸ்டுகளே வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, பாராட்டுறாங்க. அதனால் ஒரு டென்டல் காலேஜ் டீன் கூட பாராட்டினார் இந்த முயற்சியை. இதை மக்களிடம் கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதனால் இந்த பகிர்வு. இந்த பல்பொடி வேண்டுமென்றால் eight five zero eight seven four six triple two என்ற நம்பருக்கு ஃபோன் செய்யுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். குரியரிலோ அல்லது பார்சலிலோ நீங்கள் எத்தனை விரும்பினாலும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.